அரியலூரில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த தின விழாவையொட்டி மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் அரியலூர் நகர இளைஞரணி சார்பில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரின் 72வது பிறந்த நாளினை முன்னிட்டு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி மற்றும் அரியலூர் நகர இளைஞரணி சார்பில் அரியலூர் தூய மேரி உயர்நிலைப் பள்ளியில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. 7 பிரிவுகளில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட சதுரங்க போட்டியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். முதல் 10 இடங்களில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு, பதக்கங்கள் மற்றும் போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பங்கேற்பு பாராட்டு சான்றுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக போட்டியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பின்னலாடை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் சாந்தி கலைவாணன், நகர செயலாளர் முருகேசன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் அருண்ராஜா, நகர இளைஞரணி அமைப்பாளர் சரவணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.